விஜயோட கார் நம்பர் வந்து T N zero seven C M twenty twenty six, ஓகேவா? அப்புறம் இன்ட்ரோல் பிளாக்ல தளபதி வர்சஸ் இளைய தளபதி. என்ன சொல்ல வரீங்க? Twenty twenty six election date, Thalapathy versus Ilaya Thalapathy, super. Hello viewers, welcome to Thilak Talks. ஒரு நல்ல திரைப்படம் வந்து நம்மளை சிரிக்க வைக்கும், இல்லை சிந்திக்க வைக்கும், இல்லை வியக்க வாச்சம் வைக்கும். நம்ம இளைய தளபதி நடித்த வெளியில் வந்திருக்க கோட் படம் நம்மளை சிரிக்க வச்சிருக்கா, சிந்திக்க வச்சிருக்கா, இல்லை வியக்க வச்சிருக்கான்றது தான் இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். நம்ம கோட் படத்தோட கதையை ஷார்ட்டாக சொல்லணும், ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்லணும் அப்படின்னா, இளைய தளபதி விஜய் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் பிரசாந்தும் பிரபுதேவாவும் வந்து மூணு பேரும் வந்து ஒரு ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட்ல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அசைன்மெண்ட்டுக்காக கென்யாவுக்கு போயிட்டு அங்கே வந்து சில தீவிரவாதிங்க வந்து யுரேனியமை கடத்திட்டு போறாங்க. அங்கே அந்த யுரேனியமை கடத்திட்டு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே வந்து அந்த யுரேனியத்தை திருப்பி எடுத்துட்டு வர்றது தான் வந்து இவங்க மூணு பேரோட அசைன்மெண்ட்டாக போறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து அதை எடுத்துட்டு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் விஜயோட லைஃப் எப்படி மாறுது அப்படின்றது தான் இந்த கோட் படத்தோட கதை. படத்தோட ஸ்டார்டிங்கே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பயங்கரமா ஹைப் கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வராரு, விஜய் தான் வராருன்னு ரொம்ப ஆர்வமா பார்த்தா மொக்கையா ஒருத்தரை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெலிகாப்டர் வருது, அதுக்குள்ள இருந்து இறங்குறது பார்த்தா நம்ம விஜயா இருக்கும்ட்டு போய் ஆர்வமா பார்த்தா பெரிய சர்ப்ரைஸ், நம்ம கேப்டனையே லைவா எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வர்றது வந்து ஒரு அந்த பைக் எகிரி குதிச்சுட்டு வருது. அதை பார்த்தா அந்த சேஸ் பண்றது யாருன்னு பார்த்தா நம்ம பிரபுதேவாவை காட்டுறாங்க. நம்ம தளபதி எப்பதான் காமிக்க போறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம தளபதியோட என்ட்ரி. ஸோ படத்தோட ஸ்டார்டிங்கே வந்து செம்ம ஹை, செம்ம வைப். தியேட்டர்லாம் விசில் பறகுது, டிக்கெட்டை கிழிச்சு போடுறாங்க, வேற லெவல் ஸ்டார்டிங். படத்துல பெஸ்ட் சீன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ட்ரெயின் ஃபைட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின்குள்ள வந்து பைக் ஓட்டிட்டு போயிட்டு அந்த மெட்ரோ ட்ரெயின்குள்ள ஒரு ஃபைட் சீனு, அதே மாதிரி எண்டில் வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்குள்ள பைக் ஓட்டுறது, அதுக்குள்ள வந்து அப்பா விஜய் பையன் விஜயோட ஃபைட்டு, இதெல்லாம் வந்து வேற லெவல் ஃபைட் சீன்ஸ் எல்லாமே வந்து பெஸ்ட் சீன்ஸாக தான் அமைஞ்சிருந்துச்சு. ஹஸ்பண்ட்ஸ் ஒய்ஃப் கிட்ட படுற கஷ்டத்தை வந்து மிஷன் இம்பாசிபிள்ல வர ஒரு சீன் மாதிரி வச்சு விஜய் வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு. ஒரு மிஷன் பாசிபிள்ல எப்படி வந்து பில்டிங் மேல ரோப் போட்டு ஏறுவாங்க, ஏறி உள்ள குதிக்க போகும்போது ஒய்ஃப் கால் பண்றாங்க, அதை அட்டன் பண்ணி அவர் பேசுறாரு. அதுல என்ன என்ன வாங்கிட்டு வரணும், மளிகை சாமான் வாங்கிட்டு வரணும், பருப்பு வாங்கிட்டு வரணுமா, சக்கரை வாங்கிட்டு வரணுமான்னு கேட்குற மாதிரிலாம் சீன் வச்சிருக்காங்க. அது நிஜமாவே சூப்பராகவே இருக்கு. ஒரு பக்கம் கடுப்பேத்துற மாதிரியும் இருக்கு. ஆனா அதுதான் நிறைய பேருக்கு வந்து ரியாலிட்டி. வேலை பண்ணிட்டு இருக்கும் போது ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்றது, எதை பத்தி கவலைப்படுறது இல்லைன்றதெல்லாம் வந்து அழகா இந்த படத்துல வந்து ஒரு டார்க் காமெடியா வச்சிருக்காரு. சூப்பராகவே இருக்கு. நிறைய சீன்ஸ் வந்து பெஸ்ட் சீன்ஸ் தான். தளபதி ஒரு ஷார்ட்ல பாத்தீங்கன்னா மென் இன் பிளாக்ல வர மாதிரி அந்த மென் இன் பிளாக்கோட மியூசிக்கோட போட்டிருப்பாங்க. ஒரு சர்வர் ரூம்ல போயிட்டு டேட்டாவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து உடச்சிக்கிட்டு பாராஷூட்ல இறங்குற மாதிரி இருக்கும். அந்த சீன்ல எல்லாம் கோட் சூட் போட்டிருப்பாரு. அந்த பிளாக் கோட் சூட்ல பவுவோட சூப்பரா இருக்கு. தளபதியோட கரிஷ்மா வந்து வேற லெவல்ல இருக்கு. நம்ம தளபதி படம்னாலே பாட்டு இருக்கும், ஃபைட் இருக்கும், எமோஷன் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும். அப்ப இந்த படத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாமே இருக்குது இந்த படத்துலயும். பட் அடிஷ்னலா என்ன அப்படின்னா வந்து டெக்னாலஜியை வேற லெவல்ல யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த டி ஏஜிங் இதுதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமால பாக்குறது. நம்ம வெங்கட் பிரபு டைரக்டரோட இன்டர்வியூலே பார்த்தேன், அவர் வந்து சினிமாக்குன்ட்டு ஒரு இது இருக்கணும்ல, நம்ம ஒரு படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்லயே கூட தான் பார்க்கலாம், தியேட்டர்ல வந்து பார்க்கறதுக்கான ஒரு ரீசன் வேணும்ல, அது வந்து அந்த வாவ் ஃபேக்டர் டி ஏஜிங் சின்ன விஜயை காமிக்கிறது வந்து நிஜமாவே சூப்பரா பண்ணிருக்காங்க. விஜயோட பழைய போட்டோஸை வச்சு எடுத்துட்டு வந்திருக்கிறதா வந்து டெக்னாலஜி எந்த அளவு பிளே பண்ணிருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த படத்தை போய் பார்க்கணும். ரெண்டு விஜயோட டி ஏஜிங்கை பார்த்து சரியான வாவ் ஃபேக்டர். மேபி ஒரே ஒரு சின்ன விஷயம் அப்படி என்ன ஒர்க் அவுட் ஆகலன்னா வாய்ஸ் மட்டும் வந்து சேம் அதே வாய்ஸ் தான் வந்து டி ஏஜிங்க்கும் வருது, அதுல மட்டும் கிளியரா தெரியுது. மத்தபடி வந்து சின்ன விஜயை காமிக்கிறதெல்லாம் வந்து நிஜமாவே வேற லெவல். அதை நீங்க பார்க்கறதுக்காகவே இந்த படத்தை வந்து ஒரு தடவை ரெண்டு மூணு தடவை கூட தாராளமா இந்த படத்தை போய் பார்க்கலாம். பார்த்து என்ஜாயும் நம்மளால பண்ண முடியும். லாஸ்ட்ல ஒரு ஃபைட் சீன் ஸ்டேடியம்ல வச்சிருக்காங்க. அதுல தோனி விளையாடிட்டு இருக்கும் போது அங்க தோனி அடிக்கிற ஷாட்டுக்கு கமெண்ட்ரி கொடுக்கறத வந்து இங்க விஜய் வந்து ஃபைட் சீக்வன்ஸோட வந்து அந்த கமெண்ட்ரியை வந்து இணைச்சி போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நிஜமாவே நல்லாவே பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு வைபாவே இருக்கு. ஒரு வாவ் ஃபேக்டர் தான் படம் ஃபுல்லாவே என்ஜாய் தான். படத்துல காமெடிலாம் பாத்தீங்கன்னா வந்து விஜயே எல்லா இடத்துலயுமே காமெடி பண்றாரு. யோகி பாபு ஒரு இடத்துல சின்ன போர்ஷனா தான் வராரு. யோகி பாபுவும் நல்ல சின்ன காமெடி பண்ணியிருக்காரு. பட் நம்ம தளபதியே வந்து காமெடி எல்லா இடத்துலயுமே தெறிக்க விட்டுருக்காரு. அங்கங்க அப்படியே தூவி விடுறாரு காமெடியை, சூப்பரா இருக்கு. ஒய்ஃபோட வந்து மாட்டிக்கிட்டு ஒய்ஃப் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு பேசுற போய் அந்த மென் இன் பிளாக் மாதிரி மேலே ஏறும் போது அங்கிருந்து போன் எடுத்து மளிகை சாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு ஓகே சொல்றது, இதெல்லாமே வந்து நல்ல வந்து டார்க் காமெடிஸ் வந்து தளபதியே தெறிக்க விடுறாரு. படத்துல வந்து தளபதி ஃபேன்ஸ்க்காகவே வந்து நிறைய இடத்துல வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து எவ்ரி டென் மினிட்ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோன்ற மாதிரி அழகா வச்சிருக்காங்க. அதெல்லாம் நல்லாவே தான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்கு படத்துல. படத்துல பெருசா நெகட்டிவ்னு சொல்ற அளவுக்கு வந்து எதுவும் அந்த அளவுக்கு இல்ல. தளபதி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா கவர் பண்ணியிருக்காரு. எப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சீன்ஸ் எல்லாம் வந்து நல்லா அழகா வச்சிருக்காரு. ஒரு சீன்ல ஒரு டைலாக், எவ்வளவு வயசானா என்னங்க, ஒரு லயன் is always line அப்படின்ற மாதிரி அதை வந்து நம்ம தளபதி வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. எவ்வளவு வயசானாலும் அவரோட மாஸ் ஃபைட்டு, அவரோட டான்ஸா இருக்கட்டும், அவரோட டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், அவரோட ஸ்டைலு எல்லாமே வந்து தெறிக்க விட்டுருக்காரு இந்த படத்துல. இந்த படத்துல பாத்தீங்கன்னா தல ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் ரெண்டு ஃபேன்ஸையுமே வந்து நம்ம தளபதி வந்து கவர் பண்ணிட்டாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஒரு பாட்டு பாடுவாரு. அதாவது நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லைன்ற தலைவரோட பாட்டை வந்து ஒரு சீன்ல வந்து கார்ல உட்காந்துட்டு தளபதி பாடிட்டு இருப்பாரு. அது ஒரு சீன். தலைவர் ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா வந்து அவரோட பொண்ணு கிட்ட வந்து ஒரு ஃபைட் சீன்ல வந்து நீ யாரோட ஃபேன் சொல்லு, நீ யாரோட ஃபேன் சொல்லுன்னு கேட்பாரு. அதுக்கு அவங்க பொண்ணு வந்து தலையோட ஃபேன் அப்படின்னுவாங்க. சோ அங்க பாத்தீங்கன்னா தலையோட ஃபேன்ஸ் கிட்டயும் ஸ்கோர் பண்ணிட்டாரு. சோ சூப்பர், தலை ஃபேன்ஸ் தலைவர் ஃபேன்ஸ் ரெண்டு பேருமே கவர் ஆயிட்டாங்க. இது வந்து ஒரு அவுட் அண்ட் அவுட் ஃபேன்ஸோட ட்ரீட் தான். எப்படி மங்காத்தா வந்து அஜித் ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட்டோ, அது மாதிரி கோட்டு வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட்டு அண்ட் தளபதி ஃபேன்ஸ் இல்லாதவங்களுக்குமே ஒரு ட்ரீட்டு தான் இந்த படம். கோட்டு படம் டிக்கெட்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடி எல்லாமே சோல்ட் அவுட். புக் my ஷோல சோல்ட் அவுட், பேடிஎம்ல சோல்ட் அவுட், டிக்கெட் நியூல சோல்ட் அவுட். தேட்டர்ல நேரா போய் கேட்டாலும் டிக்கெட் இல்லைன்றான். ஆனா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கான், ஆ ஓகேப்பா எந்த ஷோப்பா அப்படின்றான். ஆனா நமக்கு டிக்கெட் கொடுக்க மாட்டான். ஓகே, டே அண்ட் நைட்டா உட்காந்துட்டு எல்லாரும் புக் பண்றதுக்கு ட்ரை பண்றோம், ஒரு டிக்கெட் கூட கிடைக்கல. ஃபைனலா சத்தியம்ல போயிட்டு கியூல நிக்க வேண்டியதா இருக்கு. இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கி படத்தை போய் பார்த்தோம்னா படம் எப்படி இருக்கு? சூப்பரா தான் இருக்கு. இந்த ரிவ்யூ உங்களை படம் பார்க்க தூண்டுச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.